ஹாய், வணக்கம் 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 மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இதுதான் வடக்கன் சட்னி, வடநாட்டு சட்னி. எல்லாமே பச்சையாக போட்டு அடித்து அதுதான் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இதில் உள்ள சத்தெல்லாம் அப்படியே டைரெக்டாக நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த சட்னி அடித்து நிறைய பேர் வடநாட்டுக்காரங்க தான் இந்த சட்னியை சாப்பிடுவாங்க. இது மெயினாக சொல்ல போனோம்னா பஜ்ஜி, பக்கோடா இந்த மாதிரி இதில் போட்டு சாப்பிட்றாங்க. சட்னி பார்த்தா பச்சையாக தான் இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே உங்கள் முன்னாடியே போடுறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தக்காளி, அப்புறம் நான் அதில் எக்ஸ்ட்ரா மிளகு, சீரகம் அடித்து பவுடராக அதில் சேர்த்துக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையான சட்னி ரெடியாக போகுது. நான் வந்து இதை பார்க்கும்போது என்னடா பச்சையாக அடித்து சாப்பிட்றானுங்கன்னு நினச்சேன். எனக்கு அவ்வளோவா ஒரு புரியல. நம்மளுக்கு அவன் செய்கிறான், ஒரு பையன் செஞ்சான், அதை பார்த்து நான் இப்போ வீடியோவும் எடுத்துகிட்டு இந்த சட்னியை நானும் சாப்பிட்டு பார்த்துட்டேன். செம்மையாக இருக்குது. கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கும், இருந்தாலும் அருமையான சட்னி தான் இதுவும். பார்த்துங்க, கொத்தமல்லி பச்சையாக தான் போடுறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பஜ்ஜி, வடை, தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் சாப்பாட்டிலே போட்டு சாப்பிட்டு தான் செம்மையாக இருக்கும். இதோட பச்சை மிளகாலாம் நல்லா போடணும்னா காரம் சாரமாக இருக்கும், கும்முன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லிக்கீரை போடும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே போட்டிங்கன்னா அதுவாகவே இழுத்து அடிச்சிடும். மொத்தமாக போட்டால் மிஷினை இழுத்து உள்ளார அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் போகுது. அதனால் பாருங்கள், சும்மா அப்படியே அதை உள்ளே வச்சா சட்டக்குன்னு உள்ளே இழுத்துக்கும். அப்படி தான் நான் ஒரு வாட்டி அது மாதிரி தான் உள்ளார எல்லாத்தையும் போட்டு இழுத்து எனக்கு அது அவ்வளோவா ரொம்ப கஷ்டமாகிடுச்சு.
हाथ डाल के हाथ कटवाइए।
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிக்கிறது தான் பெஸ்ட்டு. ரொம்ப நைஸாகவும் இதை அடிக்க முடியாது, கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பச்சை கலர் சட்னி. இதையும் நம்ம பச்சையாக அடித்து சாப்பிட்ற மாதிரி தான் தோணும். ஆனால் டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம பூண்டு இஞ்சிலாம் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப அவசியமானது. பச்சை மிளகா, மல்லிகைக்கீரை இதெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு சத்துள்ள சட்னி. பார்த்துக்குங்க. இதை வந்து நம்ம இதில் இந்த மாதிரி ஒரு இதில் டப்பாவில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னாக்கா இது வேணாம் ஆகாது. 2-3 நாளைக்கு ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் நம்ம எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே சேர்க்க கிடையாது. தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். இங்கே தேவையான அளவு உப்பு மட்டும்தான் இதில் நான் சேர்த்துருக்கேன்.